சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்கிற புதிய திரைப்படம் லெனின் பாண்டியன் தற்போது உருவாகிட்டு வருது. இந்த படத்தை டி டி பாலச்சந்திரன் இயக்கிட்டு வர்றாரு. செந்தில் தியாகராஜன், அர்ஜுன் தியாகராஜன் மற்றும் சுப்பு பஞ்சு ஆகியோர் இணைஞ்சு தயாரிச்சிட்டு வராங்க. சமீபத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்தோட நாயகனா நடிச்சிருக்கிற நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட பேரனும் நடிகருமான தர்ஷன் கணேசனுக்கு தன்னோட இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. லெனின் பாண்டியன் திரைப்படத்துல பல முக்கிய நட்சத்திரங்கள் இணைஞ்சிருக்காங்க. இதுல பன்முக திறமையாளர் கங்கை அமரன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரையுலகில மீண்டும் வரார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு இரண்டாயிரங்களின் துவக்கம் வரை தமிழின் முன்னணி நாயகியா இருந்த நடிகை ரோஜா இதுல பாட்டியா நடிச்சு அசத்தி இருக்காங்க. மேலும் தர்ஷன் கணேசன், ஸ்ரீதா ராவ், ஆடுகளம் நரேன், யுகேந்திரன், போஸ் வெங்கட், ஜார்ஜ் மரியான், அர்ச்சனா மற்றும் சுப்பு பஞ்சு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. திரைப்படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டாரோட வாழ்த்துக்களோட உருவாகிட்டு வர லெனின் பாண்டியன் திரைப்படம் சத்யஜோதி பிலிம்ஸ் அடுத்த பெரிய வெற்றி படமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.